பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். சங்கீதம் பதினாறு ஏழு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்பதே. இதை குறித்து சற்று தியானிக்கலாம். உலகத்தில் குழப்பமான சூழ்நிலையில் முடிவு எடுப்பதில் உங்களுக்கு தடுமாற்றம் வருகிறதா? அப்படியானால் நம்முடைய ஆலோசனை கர்த்தரிடத்தில் நம்மை தாழ்த்தி காத்திருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் தமது நல் ஆலோசனையில் நம்மை நடத்துவார். அவர் நமக்கு கொடுக்கும் ஆலோசனையை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்று கேட்பீர்களானால், குழப்பமான மனநிலையில் இருப்பவர்கள் தேவ ஆலோசனையை அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே ஆவியை ஒருநிலைப்படுத்தி காத்திருந்தால் அவருடைய ஆலோசனையின் உணர்த்துதலை நம்மால் அறிந்து கொள்ள இயலும். இந்த நாளிலே தேவ ஆலோசனையை பெற விரும்புகிறவர்கள் உங்களை தாழ்த்தி ஆமேன் கர்த்தாவே என்னோடு பேசும் என்பீர்களா?